ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். மீண்டுமாக ஒரு வீடியோ பதிவினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவினூடாக என்னை குறித்து சில காரியங்களை உங்களோடு ஷேர் பண்ணலாம், பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் மூலமாக என்னுடைய செய்திகளை, என்னுடைய ஆராதனை வீடியோக்களை, அதே நேரத்தில் என்னுடைய பாடல்களை நீங்கள் பார்க்கிறவர்களாக இருந்தால், ஒருவேளை உங்களுடைய மனதிலே என்னை குறித்ததான சில கேள்விகள், இவர் ஒருவேளை ஒரு மத போதகர் அல்லது கிறிஸ்தவ மதத்தை தலைவராக இருக்கலாம் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய மனதிலே நினைக்கலாம். அந்த நினைவுகள், அந்த கேள்விகள் எல்லாவற்றிற்குமான பதிலை நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே தரலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். அதாவது என்னை குறித்ததான சாட்சி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். என்னுடைய பெயர் உதயகுமார் செந்தூரன். என்னுடைய தாயாரினுடைய பெயர் மாணிக்கவாசகம் ஜெயரஞ்சினி. அவர் ஒரு நெசவு கைத்தொழிலை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியையாக இருந்தார். அவர் கற்றுக் கொடுத்த பாடசாலை இன்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கும்பலாமடு வீதியிலே சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே இன்றும் அந்த பாடசாலை இருக்கிறது. என்னுடைய தகப்பனாருடைய பெயர் நாராயண பிள்ளை உதயகுமார். அவர் ஒரு வாகன சாரதியாக இருந்தார். நான் பிறந்தது ஒரு இந்து குடும்பத்திலே. எங்களுடைய குடும்பம் மிக அழகாக ஆரம்ப காலத்திலே மிகவும் நன்றாக இருந்தது. என்னுடைய தகப்பனார் வெளிநாடுகளுக்கு போய் நல்லா உழைத்து பணம் சம்பாதித்து வந்து எங்களை எல்லாம் நல்லா பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் காலப்போக்கிலே என்னுடைய தகப்பனார் மதுபானத்தை குடித்து அந்த குடிக்கு அடிமையான ஒரு சூழ்நிலை எங்களுடைய குடும்பத்திலே ஏற்பட்டது. அவர் குடித்து விட்டு வந்து எங்களை துன்பப்படுத்துவார், அடிப்பார். இப்படியான வேதனையான சூழ்நிலைகளுக்கு கூட நான் போய்கொண்டிருந்த காலப்பகுதி. அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். மிக சிறுவனாக இருந்தாலும் நான் ஒரு பிழையான தீர்மானத்தை நான் எடுத்தேன். நான் வீட்டில் யாருக்கும் சொல்லாமல், அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே விடுதலை போராட்டங்கள் நடந்து கொண்டு இருந்த காலம். ஸோ அந்த காலத்திலே நான் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். எப்படி என்று சொன்னால், நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்திலே கலந்து கொள்வோம் என்று சொல்லி நான் என்னோடு சேர்ந்த சில நண்பர்கள் நாங்கள் இணைந்து சில தீர்மானத்தை எடுத்தோம். அந்த தீர்மானத்தின்படி நான் புறப்பட்டு இந்த விடுதலை போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக நாங்கள் புறப்பட்டு போகும் பொழுது என்னோடு படித்த, என்னோடு வந்த ஒரு என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் இப்பொழுது சுவிஸ் தேசத்திலே வசித்து வருகிறார்.
அவர் எனக்கு விருப்பமில்லை இந்த போராட்டத்தில் இதிலே கலந்து கொள்ள, எனக்கு தாய் மாத்திரம்தான் இருக்கிறார்கள், அவருடைய தாயார் ஒரு ஆசிரியை, என்னுடைய தகப்பனார் இல்லை, ஆகியனாலே நான் என்னுடைய தாயார் இடத்துக்கு, என்னுடைய அம்மாவிடத்துக்கு நான் போக வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னார். ஆகையினாலே அவரை மீண்டுமாக அவருடைய வீட்டுக்கு கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லி நாங்கள் போன எங்களுடைய பயணத்தை நிறுத்திவிட்டு மீண்டுமாக திருப்பி வரும் பொழுது எங்களுடைய உறவினர்கள் அந்த ராத்திரியிலே எங்களை காணாமல் பதட்டத்திலே தேடிக்கொண்டிருந்த நேரம் அது. அப்பொழுது அவர்கள் தேடி இப்படி திரியும் பொழுது நாங்கள் இவரை விட வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய உறவினர்களிடத்திலே மாட்டிக்கொண்டோம். அதுக்கு பின்பதாக என்னுடைய தகப்பனார், நான் ஆரம்பத்திலே சொன்னது போல, அவர் ஒரு மதுபான பிரியராய், மதுபானத்தை குடிக்கிறவராய், அதற்கு அடிமையாக்கப்பட்ட நிலையில இருந்தபடினாலே எங்களுடைய குடும்பத்திலே ஒரு சமாதானம், ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படவில்லை. என்னுடைய தாயாரும் சில சரீரத்திலே ஏற்பட்ட சில ஸ்கின் டிசீசஸ், அதாவது சரீரத்திலே ஏற்பட்ட தோல் வியாதி காரணமாக அவர் அந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியவில்லை. கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் அரசாங்க தொழிலாக இருந்தாலும் அந்த வேலையை அவர் ரிசைன் செய்து அதை அவர் விட்டுவிட்டு வீட்டிலே இருந்து என்னுடைய தங்கையும் சிறு வயதாக இருந்தபடினால் அவர் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக அவருடைய நேரத்தை காலத்தை அவர் ஒதுக்கியிருந்தார். என்னுடைய தகப்பனார் அவர் அவருடைய காரியங்களிலே மதுபானம் குடிப்பது இப்படியான பலவிதமான மோசமான பழக்க வழக்கங்களுக்கு அவர் அடிமையாக்கப்பட்டிருந்தார் அந்த காலப்பகுதியிலே. அப்போ நான் இந்த சூழ்நிலையிலே என்னுடைய உறவினர்கள் கையிலே நான் அகப்பட்டபடினால் என்னுடைய தாயினுடைய சகோதரி, இளம் சகோதரி வசந்தி வேலாயுத பிள்ளை அவர்கள் கல்லடியிலே சரவணா வீதியிலே அமைந்திருக்கிற அந்த வீட்டிலே இன்றைக்கும் அவர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் வேலாயுத பிள்ளையினுடைய மனைவி. ஸோ அங்கே நான் சிறு வயதிலே கொண்டு போகப்பட்டு அந்த வீட்டிலே தான் நான் வசித்து வந்தேன். அங்கே நாங்கள் மிகவும் பக்தியாக, மிகவும் ஒழுக்கமாக சின்ன வயதிலே இருந்து நாங்கள் வளர்க்கப்பட்டு வந்தோம். ஆனால் எப்படி நாங்கள் வளர்க்கப்பட்டு வந்தாலும், என்னுடைய தேவைகள் எல்லாம் எனக்கு சந்திக்கப்பட்டு வந்தாலும், என்னுடைய இருதயத்திலே அன்பு என்கிற ஒரு விஷயம் அது அங்கே பூர்த்தியாகப்படவில்லை. ஆகையினாலே காலங்கள் உருண்டோடின. என்னுடைய தாயாரும் என்னுடைய தகப்பனுடைய இந்த பழக்க வழக்கங்களினாலும் அவர் அடிக்கடி வீட்டிலே வந்து என்னுடைய தாயாருக்கு அடிக்கிறது, துன்புறுத்துறது, இப்படியான காரியங்களை காணப்பட்டபடியினாலே என்னுடைய தாயார் காலப்போக்கிலே ஒரு மனவியாதிக்கு அவர் அடிமையாக்கப்பட்டு மனவியாதியினாலே பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி எனக்கு சரியாக 15 வயது இருக்கும் அப்பொழுது அவர் இறந்து விட்டார். அநேகர் சொன்னார்கள், பில்லி சூனியம், மந்திரவாதம் இப்படியான காரியங்கள் சூனியங்கள் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு அநேகருக்கு தெரியும், மட்டக்களப்பு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே சூனியத்துக்கு பெயர் போன ஒரு பிரதேசம் என்று சொல்லி அநேகர் சொல்லுவார்கள். உலகத்திலே எங்கே போய் கேட்டாலும் அவர்கள் சொல்லுகிறதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆகையினாலே என்னுடைய தாயார் இப்படியாக வியாதிப்பட்டு எனக்கு சரியாக 15 வயது இருக்கும் பொழுது அவர் இறந்து போனார். பலவிதமான பல பணங்களை நாங்கள் செலவழித்த என்னுடைய தாயாரை காப்பாற்றுவதற்கு கொழும்பிலே அமைந்திருக்கிற பெரிய பெரிய வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் கொண்டு போய் வைத்து நாங்கள் வைத்தியங்கள் பார்த்ததுண்டு. ஆனால் எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கவில்லை. அப்படியான சூழ்நிலையிலே சரியாக எனக்கு 16 வயது, என்னுடைய பொது சாதாரண தர பரீட்சை நான் எழுதிவிட்டு அந்த காலப்பகுதியிலே நான் உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் கேங்ஸ்டர்ஸ். அப்போ அந்த காலப்பகுதியிலே இருந்த சில குழுக்களோடு இணைந்து நாங்கள் முரட்டாட்டம், சண்டை பிடிக்கிறது, இப்படியான காரியங்களை நான் செய்து கொண்டு வந்த காலப்பகுதி அது. என்னுடைய பொது சாதாரண தர பரீட்சை முடிந்து அந்த கடைசி நாள் நாங்கள் என்ன செய்கிறது வழக்கம் என்று சொன்னால், இப்போ எல்லாம் ஷர்ட்டுக்கு இங்க் ஊற்றுவாங்க, நீல இங்க் தெளிப்பாங்க. நாங்கள் அந்த நேரம் என்ன செய்தோம் என்று சொன்னால், பட்டாசு வாங்கி அதை வெடியை கொளுத்தி ஸ்கூலுக்குள்ளே எறிவோம். கிளாஸ் ரூமுக்குள்ளே அதுக்குள்ளே எறிந்து சத்தம், அது பெரிய சத்தமாக ஏற்படும். ஸோ இப்படியான செயலை செய்யும் பொழுது என்னுடைய சின்னம்மா, என்ன நான் எந்த வீட்டிலே வளர்ந்து வந்தேனோ அந்த வீட்டில் இருந்த என்னுடைய சித்தி, அவ நான் படித்த அந்த பாடசாலையிலே அதிபராக இருந்தபடினாலே அவருடைய கண்களிலே நான் சிக்கப்பட்டு விட்டேன். ஆகையினாலே சித்தி மூலமாக என்னுடைய தாய் மாமா, அவர் ஒரு ஊழியக்காரனாக இருந்தார். ஸோ அவருக்கு அறிவிக்கப்பட்டது, இவன் இப்படியான காரியங்கள் எல்லாம் செய்கிறான் ஸ்கூலிலே என்று சொல்லி. அப்போ இப்போ நான் வீட்டுக்கு நான் போய்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய மாமா தயாராக இருக்கிறார் எனக்கு அடிப்பதற்கு. அப்போ என்னுடைய மனதிலே நான் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டுதான் என்னுடைய வீட்டுக்கு போய் கொண்டிருந்தேன். என்ன தீர்மானம் என்று சொன்னால், இன்றைக்கு என்னுடைய மாமா எனக்கு அடிச்சா நான் அவருக்கு நான் அடிப்பேன், திருப்பி அடிப்பேன் என்ற ஒரு தீர்மானம். அவர் ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரனாக இருந்தார். ஒருவேளை சிலர் என்னுடைய உறவினர்கள் இந்த வீடியோவை பார்த்தால் நீங்கள் சில நேரம் நினைக்கலாம், அவர் மூலமாக நான் மதம் மாற்றப்பட்டேன் அல்லது நான் அவர் மூலமாகத்தான் இந்த கிறிஸ்தவத்தை தழுவுவதற்கு நான் உந்தப்பட்டேன், தள்ளப்பட்டேன், ஃபோர்ஸ் பண்ணப்பட்டேன் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லை. எனக்கு யார் சொன்னாலும் நான் கேட்கிற நிலையில நான் இருக்கவில்லை. அதனால நான் அவருக்கும் அடிப்பேன் என்ற ஒரு நோக்கத்தோடு போய் கொண்டிருக்கும் பொழுது, நான் என்னுடைய பைசைக்கிளில் நான் போய்கொண்டிருக்கும் பொழுது, சைக்கிளில் நான் போய்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு குரல், ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் எனக்கு என்ன சொன்னது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்ததை நீ மறந்து விட்டாயா என்று ஒரே ஒரு சத்தம் ஒரு தரம் மாத்திரம்தான் எனக்கு கேட்டது. சரியாக இந்த சத்தம் கேட்ட இடம் பார்வீதியிலே வேதாரண்யம் சந்தி என்று சொல்லுவார்கள். அந்த சந்திக்கு கிட்டே சரியாக இந்த சத்தம் கேட்டது. அப்பொழுது நான் என்னுடைய துவிச்சக்கர வண்டியை நான் நிறுத்திவிட்டு நான் யோசித்தேன், இயேசு இயேசு யார்? இயேசு ஒரு கிறிஸ்தவ மதத்தின் கடவுள், கத்தோலிக்கர்களினுடைய கடவுள். இந்த இயேசுவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. எப்படி இந்த இயேசு சிலுவையிலே என்ன செய்தார், எனக்காக என்ன செய்திருக்கிறார், எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற இந்த கேள்வியோடு என்னுடைய துவிச்சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு நான் வீட்டை போகிறேன். போகும்பொழுது என்னுடைய மாமா அன்றைய தினம் இந்த நான் ஸ்கூல்ல செய்த இந்த குழப்படி, இந்த மோசமான காரியம், இந்த வெடியை கொளுத்தி இந்த வகுப்பறைக்குள்ளே போட்ட இந்த சம்பவத்தை குறித்து எதுவும் பேசவில்லை. நான் போன பிற்பாடு வீட்டிலே என்னுடைய இருதயத்திலே ஒரு விதமான பயம், ஒரு திகில் என்னை பிடித்தது. அப்பொழுது என்னுடைய வீட்டிலே என்னுடைய மாமாவினிடத்திலே பல வேதாகம புத்தகங்கள் இருந்தது. அப்பொழுது நான் மாமாவினிடத்திலே கேட்டேன், எனக்கு ஒரு வேதாகம புத்தகம் தாருங்கள், நான் வாசிக்க போகிறேன் என்று. முதன் முதலாக நானாக ஒரு வேத புத்தகத்தை எடுத்து பரிசுத்த வேதாகமத்தை திறந்து முதலில் இருந்து நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அந்த முதல் வசனம் அங்கே ஆரம்பித்தது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று இப்படி ஒவ்வொரு வசனமாக நான் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நான் தெரிந்து கொண்டேன், மனிதனை படைத்த கடவுள் ஒருவர் இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. அவர் மனிதனை எப்படி படைத்தார் என்று சொன்னால், தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதற்கு பிற்பதாக பல வசனங்களை பார்க்கும் பொழுது பூமி எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, சமுத்திரம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, வானவில் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, சூரியன் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, சந்திரன் யாராலே எப்படி படைக்கப்பட்டது, இந்த உலகத்திலே இன்றைக்கு வரைக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிற பலவிதமான நெருக்கடிகள், சூழ்நிலைகள், இருளான காரியங்கள், பலவிதமான அட்டாக்ஸ், பலவிதமான செயற்பாடுகளுக்கான காரணம் நான் பரிசுத்த வேதாகமத்திலே எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. நான் வாசிக்கும் பொழுது நான் அறிந்து கொள்ள ஆரம்பித்தேன். அதனாலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களில் என்னுடைய உறவினர்களிடத்திலே நீங்கள் கேட்டால், என்னை பற்றி நீங்கள் கேட்டால் அவர்கள் தருகிற சர்டிபிகேட் ஒன்றுதான். என்ன தருவாங்க? இவன் படு மோசமானவன், இவன் படு கேவலமானவன். என்னடா அவ்வளவு கேவலமான வேலைகள் எல்லாம் செய்த ஒரு மனிதன் தான். அதை நான் ஓப்பனாக சொல்லலாம். பலவிதமான மோசமான செயல்பாடுகளிலே இருந்து வந்த ஒரு மனிதன். என்னுடைய வாழ்க்கையை அந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் மாற்ற ஆரம்பித்தார்.
நான் ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவர் இவ்வளவு அன்புள்ளவர், ஆண்டவர் பாவத்தை நியாயம் தீர்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆகையினாலே நான் பாவியாயிருக்கிறேன், என்னை மன்னிப்பதற்காக எனக்காக அந்த இயேசு சிலுவையிலே மரித்தார் என்கிற உண்மையை நான் வேதத்திலே வாசித்து பரிசுத்த வேதாகமம் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். அதற்கு பிற்பதாக என்னுடைய இருதயத்திலே தெளிவாக எனக்கு தெரிந்தது, தேவன் கடவுள் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆகையினாலே அந்த நோக்கத்தை என்ன என்று கண்டுபிடிப்பதற்காக என்னை அந்த காலப்பகுதியிலே சில திருச்சபை தலைவர்கள் என்னை வழிநடத்த ஆரம்பித்தார்கள். அவர்கள் மூலமாக என்னுடைய ஜெப நேரங்கள், என்னுடைய வேத வாசிப்பு நேரங்கள், அவைகளை நான் பெருக்கிக் கொண்டு தேவனுடைய சமூகத்திலே இருந்து ஆண்டவரை, அந்த இரக்கமுள்ள தேவனை இன்னுமாக அறிந்து கொள்ள ஆரம்பித்தேன். இப்படியாக என்னுடைய ரட்சிப்பு எனக்கு கிடைத்தது, என்னுடைய பாவ மன்னிப்பு எனக்கு கிடைத்தது. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், உதயகுமார் செந்தூரன் தான் உங்களுடைய பேரை ஜொனத்தன் என்று சொல்லி அந்த பேர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. என்னை வழி நடத்தின ஊழியர்கள் எனக்கு பேப்டிசம் ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஜொனத்தன் என்கிற பேர் உங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த பேரை நீங்க வைத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி. அது என்னுடைய பதிவு பேரல்ல, நான் ஞானஸ்தானம் எடுத்தபடினாலே எனக்கு கொடுக்கப்பட்ட பெயர். கிறிஸ்தவ வட்டாரத்திலே என்னை ஜொனத்தன் என்று கூப்பிடுவார்கள். என்னுடைய உறவினர்கள், சொந்தங்கள் என்னை செந்தூரன், செந்து என்று சொல்லி கூப்பிடுவார்கள். எதுவாக இருந்தாலும் நான் மதம் மாறவில்லை. இயேசு கிறிஸ்துவினாலே என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு எனக்குள்ளே மனம் திரும்புதல், மனமாற்றம் ஏற்பட்டது. அதற்கு பின்பதாக பல வருடங்கள் நான் திருச்சபையில இருந்து ஆண்டவருடைய ஊழியங்களை, எனக்கு கொடுக்கப்படுகிற பொறுப்புகளை சிறிதாக திருச்சபையை மண்டபங்களை கூட்டுகிறது, இப்படியான சின்ன சின்ன வேலைகளை, சின்ன சின்ன ஊழியங்களை செய்து கொண்டு நான் இருந்த காலப்பகுதி. அதுக்கு பிற்பதாக 2012-13 என்னுடைய வாழ்க்கையிலே தேவனை அறிந்த இந்த வாழ்க்கையிலே ஒரு ஆட்டம் ஏற்பட ஆரம்பித்தது. அது எப்படி என்று சொன்னால், நான் தொழிலுக்காக ஒரு இடத்திலே போக நான் புறப்பட்ட பொழுது அந்த தொழில் நிமித்தம் நான் மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு நான் கொண்டு போகப்பட்டேன். அங்கே இருந்து என்னுடைய வாழ்க்கை படிப்படியாக தேவனை விட்டு பிரிக்கப்பட்டதை நான் கண்டேன். நான் அப்படியே தேவனை விட்டு பின்வாங்கப்பட்டு அப்படியே இந்த உலகத்துக்குள்ளே போய் நான் மதுபானத்தை அருந்துகிறவனாக, மதுபான பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவனாக, அதே நேரத்திலே உலகத்திலே இருக்கிற சகல விதமான பாவ பழக்க வழக்கங்களுக்கு மீண்டும் நான் அதுக்குள்ளே விழுந்தவனாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நான் நாசமாக்கினது எனக்கு தெரியும். ஒருவேளை இதை பார்க்கிற நீங்களும் அறிந்திருப்பீர்கள், நான் எப்படி மதுபானத்தை குடித்து திரிந்தேன், எப்படி மதுபானத்துக்கு நான் அடிமையாக இருந்தேன் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்படியாக நான் இருந்த காலப்பகுதி, ஆண்டவரை விட்டு பின்வாங்கின நிலைமை, என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளும் மாற்றப்பட்ட நேரம். அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்னுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு பெரிய நாட்டிலே செட்டில் பண்ணணும், பெரிய ஒரு தேசத்திலே நல்ல வசதியாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்த காலப்பகுதி எல்லாமே எனக்கு ஃபெயிலியர்ஸ், எனக்கு எல்லாமே கைகூடவில்லை. அப்பொழுது நான் ஒரு தீர்மானத்தை எடுத்து என்னுடைய வாழ்க்கை எல்லா பகுதிகளிலுமே அடைக்கப்பட்டு நான் தனிமையாக்கப்பட்ட ஒரு நேரம். அப்பொழுது நான் கொழும்பிலே நான் வேலை செய்து கொண்டிருந்த காலப்பகுதி. அப்பொழுது நான் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன், என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. சரியாக 2019ஆம் ஆண்டு இலங்கையிலே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்த அந்த வருடம். சரியாக நான் எடுத்த தீர்மானம் என்னவென்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையை முடித்து விடலாம். நான் நன்றாக மது அருந்துவிட்டு அன்று ஒரு மதியம் நான் இருந்த ரூமிலே மேலே இருந்த ஃபேனை பார்த்து நான் ஒரு தீர்மானம் எடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு நன்றாக தெரியும், நான் மது அருந்து நன்றாக வெறித்திருந்தபடினால், நல்ல வெறி கொண்டிருந்தபடினால், என்னுடைய காதிலே நான் இன்றைக்கு சொல்லுவேன், பிசாசு என்னுடைய காதிலே, நீ ஏன் வாழுறா, நீ சாகு, உன்னோட வாழ்க்கையை முடித்திரு, நீ வாழ்ந்து நீ பிரியோசனம் இல்லை, நீ எல்லாராலையும் கைவிடப்பட்டாய் என்று சொல்லி அது காதுகளிலே அவன் பேசுகிற அந்த சத்தத்தை நான் கேட்டேன். வாழ்க்கையை முடித்து விடலாம், வாழ்க்கை இதோடு முடிப்போம் என்று சொல்லி ஒரு தீர்மானத்துக்குள்ளே நான் போகும் பொழுது, மீண்டுமாக 2005ஆம் ஆண்டு நான் கேட்ட அதே குரல், அதே தேவனுடைய சத்தம் எனக்கு கேட்க ஆரம்பித்தது. அந்த தேவ சத்தம் எனக்கு சொன்னது என்னன்னு சொன்னால், புறப்பட்டு மட்டக்களப்புக்கு போ, நான் உன்னை என்னுடைய மகிமைக்கு என்று பயன்படுத்துவேன். நான் பரியாசமாக அந்த குரலுக்கு கொடுத்த ரிப்ளை என்று சொன்னால், மகிமையாவது என்ன நீர் பயன்படுத்துறதாவது, நான் இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே என்று நான் பரியாசம் பண்ணிவிட்டு, ஆனால் இருந்தாலும் என்னுடைய இருதயத்திலே ஒரு பயம், அது தேவ பயம் ஏற்பட்டபடிலாம் நான் கொழும்பிலிருந்து என்னுடைய லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துவிட்டு நான் மட்டக்களப்புக்கு புறப்பட்டு வந்து 7 நாட்கள் என்னுடைய சின்னம்மாவினுடைய வீட்டிலே வழமையாக நான் அந்த ரூமிலே சினிமா படங்களை போட்டு பார்த்து கொண்டு மதுபானத்தை அறிந்து கொண்டு சிகரெட் ஸ்மோக் பண்ணி கொண்டு இருக்கிற அந்த ரூம். ஒரு 7 நாட்கள் நான் எதுவுமே செய்யவில்லை. இந்த சினிமாவோ அல்லது மதுபானம் அருந்துவதோ சிகரெட்டோ இது எதுவுமே நான் தொடவில்லை. 7 நாட்கள் நான் அந்த வீட்டிலே இருந்து உபவாசம் பண்ணி நான் தேவ சமூகத்திலே ஜெபித்தேன். ஜெபித்த பின்பதாக நான் ஆண்டவரிடத்திலே ஒரே ஒரு விஷயத்தை சொன்னேன். ஆண்டவரே, இது உம்முடைய நேரம், எனக்கு தெரியும், நீர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கிறீர், ஆனாலும் எனக்கு முழு நேர ஊழியத்துக்கு நான் வரமாட்டேன், எனக்கு ஒரு தொழில் தாரும், நான் அந்த தொழிலை வைத்துக்கொண்டு ஆண்டவரே ஊழியம் செய்கிறவர்களுக்கு நான் ஏதோ ஒரு ஃபினான்ஷியலா ஒரு உதவியோ அல்லது என்னால் முடிந்தவர்களுக்கு நான் ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியமோ நான் செய்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணினேன். அந்த நேரம் என்னுடைய மனதிலே அப்படித்தான் அந்த திட்டம் இருந்தது. ஆகையினாலே நான் படிப்படியாக இப்படியான காரியங்களை செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு தொழில் கிடைத்தது. நல்ல ஒரு நிறுவனத்திலே நான் தொழில் புரிந்தேன். அந்த சம்பளத்தை எடுத்து ஊழியம் செய்கிற விரும்புகிற வாலிபர்கள், அதே நேரத்தில் பல ஊழியக்காரர்களுக்கு ஃபினான்சியலாக உதவி செய்தேன். பல பாடல்களை உருவாக்கி பலரை அந்த பாடல்களிலே நான் திறமையுள்ளவர்களை பாட செய்தேன். இப்படியாக என்னுடைய சிறிய சிறிய ஊழியங்களை கர்த்தருடைய கிருபையினாலே நான் செய்து கொண்டு வந்தேன். நான் நினைத்திருந்தேன் என்னுடைய மனதிலே, இதுதான் என்னுடைய அழைப்பு, இதுக்குத்தான் என்னை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆகையினால இந்த ஊழியங்களை செய்து கொண்டு ஆரம்பித்த காலப்பகுதியிலே ஆண்டவர் எனக்கு இருதயத்திலே ஒரு தரிசனத்தை, ஒரு காரியத்தை என்னுடைய இருதயத்திலே போட்டார். அந்த விஷயம் இன்றைக்கு அநேகர் திருச்சபைகளிலும் சரி உலகத்திலும் சரி உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள். திருச்சபையிலே இருக்கிறவர்களை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கிற போதகரினாலே வேதனைப்பட்டு கைவிடப்பட்டு ஆண்டவரை விட்டு பின்வாங்கின நிலைமையை நான் பார்க்கலாம். என்று சொன்னால் நானும் பல தடவைகள் கர்த்தரை விட்டு நான் பின்வாங்கின ஒரு மனிதன், ஆண்டவரை மறுதளித்த மனிதன். எனக்கு வேற யாரும் இருப்பாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பல தடவை ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய் இந்த உலக காரியத்திலே மதுபானத்துக்கு அடிமையாகி பல தடவை நான் ஆண்டவரை மறுதளித்த ஒரு மனிதனாக இருந்தேன். அது நிறைய பேருக்கு தெரியும், என்னோடு கூட இருந்த நிறைய பேருக்கு தெரியும். இப்படியாக நான் போனதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நான் எப்பொழுதெல்லாம் இந்த கிறிஸ்தவ வட்டாரத்திலே கிறிஸ்தவ திருச்சபைகளுக்குள்ளே ஏதாவது செய்வோம் என்று வரும்பொழுதும் நான் அநேகமாக புறக்கணிக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு உடைக்கப்பட்டது வந்து இந்த கிறிஸ்தவ திருச்சபைகளிலே இருக்கிற ஊழியர்கள், என்னோடு இருந்த அநேக நண்பர்களினாலே நான் பாதிக்கப்பட்டதுண்டு. அதனாலே நான் ஆண்டவர் மீது கோபம் கொண்டு நான் ஆண்டவரை விட்டு பல தடவை நான் பின்வாங்கி இருக்கிறேன். ஒரு நாள் நன்றாக எனக்கு தெரியும், ஆண்டவர் இருதயத்திலே ஒரு விஷயத்தை பேசினார். உனக்காக கல்வாரியிலே சிலுவையிலே உன்னுடைய பாவங்களுக்காக மரித்தது நான் தான் உனக்காக ரத்தம் சிந்தினேன். நீ யாரை சுட்டி காட்டி என்னை விட்டு நீ என்னை வெறுக்கிறாயோ அந்த மனிதர்கள் உனக்காக எதுவும் செய்யவில்லை. நீ எந்த திருச்சபையை குற்றம் சாட்டுகிறாயோ அந்த திருச்சபை உனக்காக கல்வாரி சிலுவையிலே போய் உன்னுடைய பாவங்களுக்காக அடிக்கப்படவில்லை, உனக்காக எதுவும் செய்யவில்லை. உன்னை மீட்டு என்னுடைய திட்டத்தை செய்வதற்கு, என்னுடைய அழைப்பை செய்வதற்கு அழைத்தது நான். ஆகையினாலே நீ கீழ்ப்படிய வேண்டியது எனக்கு என்று சொல்லி ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே தெளிவாக பேசினது படியினாலே நான் மீண்டுமாக மனம் திரும்பி பாவ பழக்க வழக்கங்களை விட்டு ஆண்டவருடைய திட்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். சுவிசேஷ ஊழியமாக என்னுடைய ஊழியத்தை நான் ஆரம்பித்து என்னுடைய மிஷனை நான் செய்து கொண்டு வந்தேன். முல்லைத்தீவு, முள்ளிவாய்க்கால், ரக்வான் அப்படி பல பிரதேசங்களுக்கு நான் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனாக, தெருவிலே நின்று பிரசங்கம் பண்ணுகிறவனாக, 1-to-1 evangelism என்று சொல்வார்கள், வீடுகளிலே போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனாக நான் இப்படியாக என்னுடைய ஊழியங்களை செய்து கொண்டு வந்தேன். அதனால் தான் ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். உடைந்தவர்களை மீண்டுமாக ஆண்டவருக்குள் கட்டுவதற்கு உன்னை நான் அழைக்கிறேன். ஏனென்றால் நான் பல தடவை ஆண்டவரை விட்டு வாங்கி போனபடினாலே பின்மாற்றம் பல பின்மாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறபடினாலே ஆண்டவர் என்னை மீண்டும் அழைத்தார். அந்த அழைப்பினுடைய பேர், அதனால் தான் என்னுடைய ஊழியத்திற்கு Broken Vessels Ministries, உடைந்த பாத்திரங்களின் ஊழியம். பாத்திரங்கள் என்று சொல்லும்பொழுது உடைந்து போன அநேக பாத்திரங்கள், அநேக ஆத்துமாக்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். மனிதரினாலே உடைக்கப்பட்டு, மனிதரினாலே ஏமாற்றப்பட்டு, மனிதரினாலே கைவிடப்பட்ட நிலைகள். இப்படிப்பட்ட மனுஷர்களை கண்டுபிடித்து அவர்களை ஆண்டவருக்குள், சர்வ வல்லமையுள்ள சர்வ சிருஷ்டிகருக்குள் மீண்டுமாக அவர்களை கொண்டு வந்து அவர்களை கர்த்தரோடு அந்த உறவிலே கட்டுவதுதான் இந்த ஊழியத்தினுடைய தரிசனம். ஆகையினாலே நீங்கள் இந்த வீடியோ பார்க்கிற நீங்கள் என்னுடைய சாட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் எங்கிருந்து எப்படி பின்வாங்கி போய் எப்படி நான் மீண்டுமாக ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறேன், ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆகையினாலே இன்றைக்கு நான் என்னுடைய எங்களுடைய இந்த ஊழியத்தினுடைய சென்டர், இந்த மையம், இந்த நிலையத்தை நான் பெரிய ஊரணி காளி கோயில் வீதியிலே 51வது இலக்க வீட்டிலே நாங்கள் இந்த ஆராதனை மையம், இந்த வர்ஷிப் சென்டர் நாங்கள் இதை நடத்தி வருகிறோம். எங்களோடு இணைந்து கொண்டு ஆண்டவரை ஆராதிக்க, தேவனை இன்னும் அறிந்து கொள்ள, தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறவர்கள் நீங்கள் எங்களோடு வந்து இணைந்து கொள்ளலாம். கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாங்கள் இந்த ஊழியத்தை செய்து வருகிறோம். எதிர்காலத்திலே கர்த்தருடைய வருகை தாமதித்தால், நாங்களும் உயிரோடு இருந்தால் ஆண்டவருடைய நற்செய்தியை பல இடங்களிலே நாங்கள் பிரசங்கம் பண்ணுவதற்காக பல ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
என்னுடைய இந்த சாட்சி, என்னுடைய Testimony நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். அதே நேரத்திலே நான் மதம் மாற்றப்பட்டவன் அல்ல, இயேசுவினாலே நான் மனம் மாற்றப்பட்டவன் என்பது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆகையினாலே ஆண்டவர் உங்களோடு தொடர்ந்து பேசுவார், கர்த்தர் உங்களோடு தொடர்ந்து இருப்பார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நிச்சயமாக இயேசுவை அறியாத யாராவது இந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால், இயேசுவை குறித்து இன்னும் அறிந்து கொள்ள விருப்பம் உங்களுக்கு இருந்தால், எங்களுடைய கண்டெக்ட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜிலே, அதே நேரத்திலே யூடியூப் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன்லேயே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து கொள்ளலாம். God bless you.